தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் ஒரே ஒரு பாடல் காட்சியில் மட்டும் மேலாடை இல்லாமல் நடித்துள்ளார். அதாவது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த தனது நூறாவது படத்தில் குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை உயர்த்தி பிடிக்கும் வகையில் அமைந்த ஒரு பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் அந்த சமூகத்தினர் எம்ஜிஆரை கடவுள் போல் இன்றும் பார்த்து வருகின்றனர். தமிழ் திரைப்பட உலகிலும் அரசியலிலும் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்தவர்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். பல வெற்றி படங்களை கொடுத்துள்ள எம்ஜிஆர் அவர்கள் தமிழ் சினிமாவின் அசைக்க முடியாத சக்தி என்றே சொல்லலாம். அதேபோல் படகோட்டி என்ற திரைப்படத்தில் மீனவ சமுதாய மக்களையும் ரிக்ஷாக்காரன் என்ற திரைப்படத்தில் தொழிலாளர் சமுதாயத்தையும் பெருமைப்படுத்திய எம்ஜிஆர் தனது நூறாவது படமான ஒளிவிளக்கு என்ற திரைப்படத்தில் ஒரு முக்கிய சமூகத்தை பற்றிய பாடலில் நடித்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு Gemini Pictures S S Vasan தயாரிப்பில் வெளியான திரைப்படம் ஒளிவிளக்கு என்ற திரைப்படம். எம்ஜிஆரின் நூறாவது படம் என்ற அடையாளத்துடன் வெளியான இந்த திரைப்படத்தை சாணக்கியா இயக்கியிருந்த நிலையில் ஜெயலலிதா, சவுகார் ஜானகி ஆகியோர் இந்த திரைப்படத்தில் நடித்திருந்தனர். மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்த இந்த படத்திற்கு கவிஞர் வாலி அனைத்து பாடல்களையும் எழுதியிருந்தார். பாடல்கள் அனைத்தும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. ஒளி விளக்கு என்ற திரைப்படத்தில் வரும் நாங்க புதுசா நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானங்க என்ற பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. ஊசி பாசி விற்கும் சமூகத்தைச் சேர்ந்த மக்களை பெருமைப்படுத்தும் வகையில் அமைந்த இந்த பாடலில் நாங்கள் முன்னேறி காட்டுவோம் என்று சொல்லும் வகையில் எதிர்கால சிந்தனையுடன் பாடலில் சிக்கனமாக சீர்திருத்த முறைப்படி திருமணம், குடும்ப கட்டுப்பாடு உள்ளிட்ட பல சமூக கருத்துக்களை வைத்திருப்பார் கவிஞர் வாலி. குறிப்பாக இந்த பாடல்தான் எம்ஜிஆர் தனது திரை வாழ்க்கையில் மேலாடை இல்லாமல் நடித்த ஒரே பாடல் காட்சியாகும். இதற்கு பதிலாக இந்த பாடல் முழுவதும் அவர் உடலில் பாசிமணி அணிந்திருப்பார். இந்த பாடலை இப்போது கேட்டாலும் கூட எனர்ஜி குறையாமல் இருக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.